Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு செட்டிநாடு ஸ்பெஷல் ஸ்வீட்ஸ் பார்த்துடலாம். இது இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. பாசி பருப்பு எடுத்துக்கோங்க. இது ஒரு கப் எடுத்து லோ ஃப்ளேமில் வச்சு ரெண்டு நிமிஷம் வறுத்து எடுத்துக்கோங்க. அதோட கலர் மாறாமல் வறுத்து எடுத்துக்கலாம். கறியை விடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்தாலே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு லைட்டாக மணம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இதை நம்ம கழுவிட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. இதில் நம்ம ஒரு கப் பாசி பருப்பு எடுத்தோம்ல, இல்லை நாலு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதை பருப்பு வறுத்து வச்சோம்ல, இதை தண்ணி ஊற்றி ரெண்டு தடவை நல்லா கழுவி எடுத்துருங்க. இப்போ நல்லா கழுவிட்டு இந்த தண்ணியில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா குழச்சி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது மூடி வச்சு ஒரு மூணு விசில் வர வரைக்கும் நல்லா குழச்சி வேக வச்சு எடுத்துக்கலாம். பேன் வச்சுக்கோங்க. ஒன்றரை கப் வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. பொடிச்ச வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ரெண்டு கப் தண்ணி ஊற்றி நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கோங்க. பாகு பதெல்லாம் வர வேண்டாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிக்கிட்டு நம்ம ஒரு கொதி வந்தாலே போதும். க வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த தண்ணியை எடுத்து வச்சுருங்க. பாருங்கள், பருப்பு நல்லா நமக்கு வெந்து நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இதேமாதிரி நல்லா குழச்சி வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. பருப்பே தெரியாத அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இது தனியாக எடுத்து வச்சுருங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் மூணு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது நல்லா மெல்ட் ஆன உடனே கேஷ்யூநட் எடுத்துக்கோங்க. நெய்யில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கேஷ்யூநட் இப்படி நல்லா வறுந்த உடனே இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ இதே நெய்யில் ஒரு கப் பாசி பருப்பு எடுத்தோம்ல, இல்லை அரை கப் ரவை எடுத்துக்கோங்க. ரவையை இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே அரை கப் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ரவையும் அரிசி மாவையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
ரவையும் அரிசி மாவும் நெய்யில் நமக்கு நல்லா வறுந்து வந்திருக்கு. பாசி பருப்பை இது கூட சேர்த்துக்கோங்க. ஒன்று போல் கிண்டி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் அது கூட நல்லா கலந்து விட்ட உடனே நம்ம சர்க்கரை கரைசல் எடுத்து வச்சோம்ல, இதை ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சூடாக இருக்கும்போதே ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்று போல் கலந்து விட்டுருங்க. ஃபஸ்ட்டு நமக்கு வந்து இப்படி கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த கரைசல் கூட வெந்த உடனே நல்லா நமக்கு குறுகி வரும். ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்திங்கன்னா அரை கப் ரவை எடுத்துக்கோங்க, அரை கப் அரிசி மாவு எடுத்துக்கோங்க, ஒன்றரை கப் வெல்லம் எடுத்துக்கோங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த ஸ்வீட் பாசிப்பருப்பு இருக்கிறனால ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஹல்வா மாதிரி அப்படியே வாயில் போட்டோன்னா அப்படியே மெல்ட்டாகி கரைஞ்சி போகும். செட்டிநாடு ஸ்பெஷல் ஸ்வீட் இது. இப்போ இதில் அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. சுக்குத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே சுவையை எடுத்து காட்டுறதுக்காண்டி ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் இப்படி வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கேஷ்யூநட்லாம் வறுத்து வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பேன்லேருந்து நமக்கு நல்ல சுருண்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை இறக்கிடலாம். இப்போ ரெடி ஆகிட்டு இறக்கிடுங்க. பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குன்னு பாருங்கள். மண்டவெல்லம் ஆட் பண்ணியிருக்கனால நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதே மாதிரி ஸ்வீட் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.